ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நைட் விலாக் மறுபடியும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ட்ராவல் ஆரம்பிச்சிட்டோம். அதாவது போகிற வழியில் நம்ம என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி சில நம்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய விஷயம் கேட்டாங்க. ரெட் லைட் ஏரியா போட்டோம். அதே மாதிரி நிறைய விஷயம் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அந்த ஏரியா நம்ம பார்க்க சொல்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க. அதே மாதிரி அது அந்த ரெட் லைட் ஏரியா போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க. அதாவது பகலோட நைட்டு கிட்டத்தட்ட நைட் நிறைய வண்டி பாஸ் ஆகுது மக்களே. இங்கே பாருங்க. ஆனால் நைட்டில் கூட அந்த அளவுக்கு வண்டி பாஸ் ஆகல. இங்கே பாருங்க, எவ்வளோ வண்டி பாருங்க. அதாவது சரியான ஸ்பீடு. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு இதுதான் அப்படி ஒரு காரணமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இதுதான் மேக்ஸிமம் தெரியுது எனக்கு, இதுதான் எனக்கு ஒரு இதாக இருக்குது. 100% இதுதான் என்ன சொல்றது, நைட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய விஷயம் வந்து இதுதான் நினைக்கிறேன் நான். என்ன பாரு, நிறைய ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு, ஓவர் ஸ்பீடு. அதாவது காருக்காரெல்லாம் வச்சுக்கோங்க தலை போகிறானுங்க. இங்கே பாருங்க, வண்டி நைட்டு தான் ரொம்ப ஓவராக பாஸ் ஆகிட்டு இருக்கு, அதாவது பகல விட. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரேஞ்சாவெல்லாம் சொல்கிறது, இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் ரோடை பார்த்து கிராஸ் பண்ணியே ஆகணும். அதெல்லாம் பாருங்க, நாம சும்மா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அதிக ஸ்பீடு போனால் நம்மளுக்கு வந்து நமக்கு ஆபத்து, அவ்வளோதாங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, நாம கீழே கீழே விழுந்துட்டு முட்டிக்கணும் உடச்சிட்டு அப்புறம் நாம ஜிகேஹெச்ல ஆகணும்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்துட்டு ஆள் இல்லை ப்ரோ. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம் ப்ரோ. இங்கே பாருங்க, அப்படியே வேற லெவலாக. ஏன்னா ஒரு வண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு, அந்த வண்டிக்கு ஸ்பாட்டு சொல்றது பாட்டு மியூசிக் சவுண்ட் இங்கே கேட்குது, எனக்கு காது கிளியுது. அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கிறாங்க போல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ரெட் லைட்டு ஹைவே அப்படிங்கிறத நம்ம டச் ஆயிடுவோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து என்ன ப்ரோ என்ன அப்படி இந்த வீடியோ ஒன்றும் புரியல, என்ன ஹைவே அப்படிங்கிற போட்டு சும்மா கிளி கிழிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அவங்களுக்காக இன்னைக்கு அந்த சொல்றது ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்களும் மர்மங்கள் அப்படிங்கிறதே நம்ம போட தான் நம்ம வந்துட்டு இருக்கோம், ஒரு விழாக பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து பகலில் விழாக போடலாம். ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதாவது பகலை விட நைட் கொஞ்சம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப சொல்கிறது வெயிலோடைய பிரச்சனை கிடையாது. அது இல்லாமல் அந்த உடைய இப்போ வண்டி போயிட்டு இருக்க முன்னாடி போயிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், அந்த சொல்கிறது மண் காற்று அந்த மாதிரி வந்து கண்ணுக்கெல்லாம் அடிக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து தவிர்க்கலாம் நைட்டில். ஆனால் ஜாலி தான் இருக்குது. சொல்ல போனால் நைட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லா ஒரு காற்றோட்டமாக நல்லா ஒரு ஜில்னஸ்ஸாக வேலை இருக்குது. இங்கே பாருங்க, நிலா பாருங்க, வேலை இருக்குல்ல, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, வேலை இருக்குது. அது என்ன போர்டுன்னு தெரியல, ஒரு போர்டு போட்டிருக்காங்க போல, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
சரி, அது நமக்கு என்ன இருக்கட்டும், நாமும் வந்த வேலையை பார்ப்போம். அப்படி நம்ம வண்டி பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 தான் போயிட்டுருக்கு கிலோமீட்டரில் தான் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். நமக்கு இதுவே ஜாஸ்திங்க ப்ரோ. ஏன்னா நம்ம அதிக ஸ்பீடு போயிட்டு நம்ம என்ன சாதிக்க போகிறோம், நாம் என்னவோ அதுதான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் சில விஷயங்களை வந்து நிறைய நண்பர்கள் வந்து சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ் வந்து, என்னப்பா இந்த பையன் வந்து சொல்கிறது பேசின வார்த்தையை வந்து பேசுகிற சொல்கிறது வார்த்தையை வந்து ரிப்பீட்டாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன பண்ணுறது ப்ரோ, நாம சும்மா இப்போ தான் சில விஷயங்களை வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கோம். போக போக நம்ம என்னோட சொல்கிறது இன்னும் வெறித்தனமான பேச்சுக்கள்லாம் திறமைகள்லாம் பார்க்க போகிறீங்க. வெயிட் அண்ட் சி அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைவே நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது ஒரு டேஞ்சரஸ் ஹைவேன்னு சொல்லலாம். பரவாயில்ல, ரோடு வசதியெல்லாம் சொல்ல தேவையில்ல, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் போட்டிருக்காங்க. அதாவது எந்த ஒரு குண்டு குழியுமே இல்லை, நல்லா தான் போட்டிருக்காங்க. பார்த்தா வச்சுக்கோங்க, இங்கே பாருங்க, அதாவது அந்த புக் பண்ணிட்டு போவாங்க இல்லையா, அந்த வண்டிலாம் சரியான ஸ்பீடு சொல்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 கிலோமீட்டராக சொல்கிறது. எனக்கு தெரிஞ்சு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும்னு நினைக்கிறேன் அந்த வண்டி. பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கு. நல்லா அந்த எப்படி சொல்கிறது, ஸ்லோவாக அந்த வண்டியோட இயற்கையோட காற்று ரசிச்சுட்டு அப்படியே அந்த இதை பார்த்துட்டு போகிறதுக்கு வேலைலாம் இருக்குது. என் வண்டி தான் என்ன ஸ்லோவாக போயிட்டுருக்கு, பரவாயில்ல போகட்டும். எனக்கு தெரிஞ்சு அங்கே மேலே ப்ரோ அங்கே என்ன லைட்டு அவங்க வந்து எரியுது. அநேகமாக தெரிஞ்சு போலீஸ்காரங்க இருப்பாங்களே, எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போனோம் நாம மாட்டிக்குவோம், சிக்கலாயிரும். அங்கே பாருங்க, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த ஒரு இண்டிகேட்டர் மாதிரி அவங்க வந்து எரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர தெரியும் எனக்கு. பாருங்க, புகலாம் போகுது. எனக்கு தெரிஞ்சு என்னங்க ஃபயர்கனா வச்சு தெரியலையே. ஓ my God bro, இங்கே பாருங்க, சொல்றது அப்படி சொல்றது புகை போகுது பாருங்க ப்ரோ. ப்ரோ ஏதோ ஒரு வேலை நடக்குது ப்ரோ, தெரிஞ்சுன்னா தெரில. சரி வாங்க, நாம அப்படி சொல்றது மேலெல்லாம் போய் பார்க்க முடியாது, நமக்கான வேலையாவது நம்ம பார்க்கலாம், வாங்க போகலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சொல்றது நிறைய கமெண்ட்ஸை கேட்டீங்க ப்ரோ, இந்த ஹைவேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. மறக்காம நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக கடைசியில் வந்து இந்த ஹைவேஸ் எந்த இது சொல்கிறேன், மறக்காம வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் என்னுடைய ஹைவேஸ் என்ன, எங்கே போயிட்டு இருக்கு, அது இடையில என்ன நடக்குது அப்படின்னு மறக்காம சொல்கிறேன். மறக்காம நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாவ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு நிலா, அது இல்லாமல் நல்ல ஒரு சொல்கிற இயற்கையோட ஒரு பயணம், அது இல்லாமல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. என்ன ஒன்று, நைட்டில் வந்து ஏன்னா சொல்கிற வண்டி விட்டு தூக்கிட்டோம் கேட்குறதா கேள்வி கிடையாது. பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம், என்னதான் நடக்கிறோமோ நடக்கட்டும், பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி என்ன பாஸ் ஆகிட்டு இருக்கு நைட்டில்.
இங்கே பாருங்க, இந்த பையன் இந்த வண்டி ஸ்கூட்டி இந்த முறுக்கு முறுக்குறான் பாருங்க. ஆனால் எங்கே தான் போயிட்டு இருக்கானு தெரியல, இந்த முறுக்கு முறுக்கிட்டு. இது பார்ப்போம் எங்கே இந்த ரூட் எங்கே போயிட்டு இருக்குன்னு பாருங்க. மேலே ஒரு போர்டு போட்டிருக்கான், கண்ணு தெரிய மாட்டேங்குது ப்ரோ. அதாவது இந்த பக்கம் போனால் லெஃப்ட் சைடு போனால் பாலக்கோடா? ஆமாங்க ப்ரோ, தேனிக்கோட்டை. அதாவது சொல்கிறது சாரி, தென்கனிக்கோட்டை, தென்கனிக்கோட்டை. அதாவது லெஃப்ட் சைடில் போனால் நாம் வந்து இந்த ரோடு பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி ஹைவே, அதாவது பெங்களூர் ஹைவே. இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நல்லா காதில் கேட்டுக்கோங்க. அதாவது கிருஷ்ணகிரி பெங்களூர் ஹைவே, அந்த ஹைவே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் தான் நான் உங்ககிட்ட வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறது, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது நைட் டைமில் பைக் ட்ராவல். இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், வேற லெவலாக இருக்குது அந்த பயணம் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க ப்ரோ, இந்த காம்பவுண்டை வந்து சொல்லுவேன், லெஃப்ட் சைடில் இதுக்கு முன்னாடி வந்து கீழே இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல ரீசனுக்காக. ஒரு வேளை அந்த ஆக்சிடென்ட் நடக்குது, அதுக்காக கொஞ்சம் ஹைட் பண்ணி தருவாங்க அப்படின்னு தெரியல. இங்கே பாருங்க, கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெட் லைட் ஹைவே நம்ம பக்கம் நெருங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், அவ்வளோதான். இந்த பாலம் ஏறி இறங்கினாவே அந்த ரெட் லைட் ஹைவே ஸ்டார்டிங். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர், அதாவது 1 கிலோமீட்டரில் 2 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு அந்த அளவுக்கு வந்து ரெட் லைட் ஹைவே. அதாவது ஏன் இந்த மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அந்த சமுதாயம் உங்களை ஒதுக்கப்பட்டதா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறி. இந்த சமுதாயங்களுக்கு சமுதாய மக்கள் வந்து இவங்களுக்கு ஏன் தகுந்தான ஒரு வேலை கொடுக்கலையா, அதுக்காக தான் அவங்க இந்த வேலை செய்கிறாங்களா நைட் டைமில் அப்படிங்கிறது இன்னொரு பட்சத்தில் ஒரு கேள்விக்குறி. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். நான் நிறையா வீடியோலாம் பேசியிருப்பேன். ஆனால் அவங்களுக்கு அவர் சொல்கிறது அவங்களுடைய மீன் பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்டர்வியூ எடுத்து ஆகணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக அது இன்னும் நடக்காது போல். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் கண்டிப்பாக அது இன்டர்வியூ எடுக்க முடியும். இங்கே பார்த்து தெரியும், இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு பார்த்தா வச்சுக்கோங்க, ஒரு வண்டி நிச்சிட்டு இருக்கு, நல்லா பார்க்கலாம், நோட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த வண்டிலாம் நிச்சிட்டு இருக்க காரணம் என்னன்னா இங்கேருந்து ஸ்டார்டிங் ப்ரோ, அதாவது ரெட் லைட் ஏரியா. அதாவது இந்த பக்கம், அதாவது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வண்டி நிச்சு பார்த்தீங்கன்னா லாரிலாம், அதாவது அங்கேயும் ரெட் லைட் ஏரியா தான். அதாவது அப்படி போய் ரிட்டன் வந்தால் இங்கே பாருங்கள், ரெட் லைட் ஏரியா நிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், பார்த்தா நல்லா தெரியும். அவங்களோட ஃபோன் ஒன்று நிச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், காரு கூட ஒதுங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க பார்த்தீங்களா. இதாவது இந்த இதுலேருந்து ரெட் லைட் ஏரியா ஸ்டார்டிங்கு. அதாவது இந்த மக்கள் வந்து அதாவது இங்கே ஹோட்டலில் இருந்தால் கூட அவங்க பெருசாக வந்து பொறுப்பத்திக்கிறது கிடையாது.
அதாவது அவங்க வந்து சொல்கிறது அவங்க தொழில் இதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்கள நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, அவங்க தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா சமுதாயம் அவங்க வந்து ஒதுக்கப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்க்க ஸ்டார்டிங்கில் பார்க்கறத வந்து பிரச்சனை, இதுதான் அவங்க தொழில் அப்படிங்கிறத வந்து நாம் ஒதுக்கிட்டோம். இங்கே பாருங்க, அதாவது இந்த போகிற ரோட்டில் பாருங்க, இங்கே உட்காந்துருக்காங்க மக்கள் பாருங்க, பாருங்க கும்பலாக உட்காந்துருக்காங்க. பார்த்தா நம்மளுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பாருங்க, அங்கே பாருங்க மாமா வரையாங்களாம். ஏங்க ஐயோ சாமி எங்களை போய் மாட்டிடாதீங்க, எல்லாம் உருவி விட்டுருவாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு கும்பலாக உட்காந்துருந்தாங்க. இது ஏன்னா வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஹைவே சொல்லலாம். ஏன்னா நாம் அங்கே போய் வண்டி நிப்பாட்டணும்னா வச்சுக்கோங்களேன், நாம சோழி சொல்றது முடிஞ்சிடும். அதனால தான் நம்ம வண்டி நம்ம சொல்கிறது கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக பண்ணி தான் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி அவங்கள குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க வயிற்று பொழப்பு இதாங்க. ஏன்னா நைட் டைமில் அவங்க ஏதோ ஒரு இதுக்காக வேலை செய்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்கிறது தெரிஞ்சு அவங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும் எனக்கு ஒரு நிறையா சொல்கிறது ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அது பண்ணி பாருங்கள், இன்னும் அந்த ரெட் லைட் ஏரியா ஆகி அவங்கிறது முடியல, அப்புறம் போயிட்டே இருக்கலாம். அந்த முகப்பு இலக்கு, அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா முகப்பு இலக்கு நிறைய எக்கச்சக்கமாக எரியும். அதெல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்க, அதாவது பாலக்கோடு டு ஒசூர், அதாவது டிராபிக் ஜாம், அதாவது மிக குறைவில், அதாவது ஒசூர் டு பெங்களூர் அந்த மாதிரி ஹைவேஸ் சொல்கிறது ஒரு 1 hour 2 ஹவருக்குள்ளே செல்லக்கூடிய ஒரு ஹைவே தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ அந்த மேலே ஹைவேங்கிறது வண்டி வந்து ரொம்ப பாஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹைவே பக்கம் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதை பார்த்தா தெரியும் நம்மளுக்கு நல்லா முகப்பில் பார்த்தா பல்ல சொல்கிறது படிச்சு படிச்சு நல்லா நம்மளுக்கு தெரியும். நல்லா சொல்கிறது அதாவது எல்இடி பல்பு உடன் அதாவது சொல்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஏற்கனவே முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரைட்லாம் அவுந்து இருந்துச்சு, அதாவது ஃபிளிப் ஆகி ஃபிளிப்பாக இருந்துச்சு லைட்லாம். அதாவது ரொம்ப கொஞ்சம் டேஞ்சராக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் அளவுக்கு சரி பண்ண நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கோம். அதாவது சொல்கிறது நைட்டில் ட்ராவல் பண்ணுறது மக்களே சூப்பர் மக்களே, வேறு லெவலாக இருக்குது. வேற லெவல் இன்ட்ரெஸ்டான ஒரு பயணம் சொல்லலாம். இங்கே பாருங்க, அதாவது இங்கே கூட ரெட் லைட் ஏரியா தான் ஸ்டார்டிங் ஆகும்னா அங்கே சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, அந்த கார் குடிச்சு பார்த்தீங்களா, அந்த கார்லாம் பாருங்க, கஸ்டமர் வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு லேட் நிச்சிருக்காங்க, நல்லா தெரியும். அங்கே பாருங்க, அதெல்லாம் நல்லா தெரியும். நாம் வந்து அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது. நம்ம போகிற வழியில் என்னவோ அதனால தான் பார்க்கணும். இந்த இந்திக்காரன் வேறுங்க, லாரியை ஒட்டி ஓட்டிட்டு பாருங்க. லாரி சொல்கிறது லாரி டயர் பக்கம்லாம் டீப்பை கிழிச்சி கட்டிட்டு போயிட்டு என்ன சொல்கிறான் பாருங்க. இதுதாங்க அந்த சொல்கிறது அந்த பாலக்கோடு டு ஒசூர் ஹைவே பாருங்க, பெங்களூர் டு, அதாவது கிட்டத்தட்ட 1 hour, அதாவது கிட்டத்தட்ட 1 ஹவருக்குள்ளே நம்ம பெங்களூர் போயிடலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் நெரிசல் சொல்கிறது போக்குவரத்து கொஞ்சம் நெரிசல் தவிர்த்துக்கிறாங்க. கொஞ்சம் பாட விஷயம் தான். இங்கே பார்த்தோம் அந்த லெசியில் பார்த்தோம் நிறையா ரோடுகள் சொல்கிறதா நிறையா வண்டிகள், சாரி நிறையா வண்டிகள் நிச்சிட்டு இருக்குது. அதாவது இதெல்லாம் கொஞ்சம் ரெட் லைட்டு ஏரியா சொல்லலாம். இந்த ரோடு எங்கள் வண்டி நிச்சுக்கு என்ன காரணமே எங்கள் ரெட் லைட் ஹைவே தான்.
நிறையா மக்கள் இங்கே பாருங்க, இந்த கார் நிச்சு பார்த்தீங்களா, காரு அதெல்லாம் நிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது பேன் நிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்கிறேன், நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நம்ம வந்து புதுசாக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். வா, சுவாரஸ்யமாக இருக்குங்க ப்ரோ, வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே ஒரு வண்டியை நிறுத்தி பேசியிருந்தாங்க. ஐயா கரெக்டாக சொல்கிறது, அந்த வீடியோ நான் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு நிறுத்தி பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக அது ரிட்டர்ன் போகிற நம்ம ரேசியில் போயிட்டு அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா அவங்க நிறுத்தி பேசணும்னு கண் கூட பார்த்தோம். நான் சரி சொல்கிறது, நான் கரெக்டாக அந்த கேமரா திருப்ப முடியல. ஏன்னா வண்டியும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆகணும், ஏன்னா இதுவும் ஓட்டி ஆகணும், ரொம்ப ரிஸ்க்கு தானே. அதனால் கண்டிப்பாக யூட்டனை போட்டு வரலாம். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எங்கே பார்த்தீங்க முன்னாடி பாருங்கள், ஒரு புறா நடந்து போய் வயசான ஒரு எனக்கு ஏதோ நடந்து போயிட்டுருக்காரு. ஏதோ சொல்கிறது கம்போட நல்லா ட்ராவல் பண்ணலாம் ப்ரோ. பகலில் விட நைட்டில் ட்ராவல் பண்ணலாம். நல்லா ஒரு ஜாலியான சுவாரஸ்யமான பயணம். நிறையா ஹோட்டல், அதாவது எக்கச்சக்கமான ஹோட்டலில் போகிற வழியில் அவர் நல்லா ஒரு டைம் சொல்கிறது 1 hour 2 hour நல்லா ஹோட்டலில் நிப்பாட்டி வண்டி நிப்பாட்டிட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் அந்த ஹோட்டல் மூலிமா நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான ஹோட்டலில் லெஃப்ட் சைடு பாருங்கள். அதே மாதிரி ரைட் சைட்லேயும் அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் இருந்தது. இங்கே பாருங்கள், பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். அதாவது லைட் வச்சு பிரைட்னஸ் லைட் வச்சு அவங்க பாருங்கள், நல்லா ஹோட்டலில் பாருங்கள், நல்லா பார்த்தீங்க. அதே மாதிரி வண்டி நிற்கக்கூடிய கெப்பாசிட்டிலாம் அங்கே இருக்குது. அதாவது ஒரு 3 hour 4 hour அந்த மாதிரிலாம் வண்டி நிப்பாட்டலாம். இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இன்னொரு 1 கிலோமீட்டரு ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது ரெட் லைட் ஏரியாலாம் நம்ம பார்க்கறதுக்கு. ஏன்னா நம்ம பார்த்தோம் எக்கச்சக்கமான கூட்டம் மக்கள் எப்படி கும்பலாக உட்காந்துருக்காங்க. ஐயோ, நம்ம போயிருந்தோம்னா அவ்வளோதான், நம்ம சோழியை முடிச்சிருப்பாங்க. எங்கே பாருங்க, அங்கே ஒன்று பாருங்க, அது நம்ம போகும்போது பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நிறையா எப்படி சொல்கிறதுன்னா இந்த ஹைவேஸ் வந்து பேசக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இந்த நைட்டில் சில ஒர்க்குகள் நடந்தாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே பாருங்க மக்களை, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதில் நம்மளுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, அதெல்லாம் தெரியும். இங்கே பாருங்க, வண்டி நிப்பாட்டிட்டு எப்படி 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 பார்த்தா தெரியல, நல்லா பார்த்தா தெரியலையா, ஏன்றாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வண்டி நிப்பாட்டக்கூடாது, வண்டி நிப்பாட்டினா மாட்டிக்குவோம். அதாவது ஒரு டூ வீலர் நிப்பாட்டி மடைக்காமி சொல்றது இது விசாரிக்கிறாங்க. அப்பா பயங்கரமா இருக்கு. இங்க பாருங்க, பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஐயோ சாமி, எனக்கும் பயமா இருக்குது இந்த இடத்துல வந்து மாட்டிட்டுமோ அப்படிங்கிறது. எப்பா டேஞ்சர் தாங்க. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க, இங்கே பாருங்க, கையை நோயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? கை நோயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மக்களே? வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதான் சில மக்களுக்கு வந்து தெரியாது, இந்த ஹைவேல வந்து இந்த விஷயங்கள் நடக்குது, இல்லை இந்த விஷயம் நடக்கல அப்படின்னு நம்ம தெரியப்படுத்த நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி என்னென்ன சொல்லுவேன், நானும் கொஞ்சம் நிறையா மாட்டிக்க தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டங்க, வண்டி எடுத்து முறுக்கி பிடிச்சி தான் சிக்கவே இல்லையே, விட்றா ஜூட் அப்படின்ட்டு சரியான ஸ்பீடு தாங்க. ஏன்னா நம்ம தப்பான ஒரு இதுவுமே நம்ம பண்ண கிடையாது. நாம் ரோடில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இப்போ அப்லோட் சொல்கிற வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்க பண்ணுற தொழிலோ இல்லை அவங்க கூட இது சொல்கிறது அவங்க போகிறத நம்ம பண்ண கிடையாது, அவங்க வீடியோ எடுத்து போட கிடையாது. அப்படி போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு இதுதான். ஏன்னா அந்த ரோட்லேயே அந்த விஷயங்கள் நடக்குது, இப்படிலாம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வீடியோக்குரிய ஒரு கான்செப்ட், அதாவது ஒரு விழாக்கோடைய இது, அவ்வளோதான். மறக்காமல் நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.